ஸ்டாலின் அவர்கள் மீது 1000 விமர்சனம் எனக்கு உண்டு.
இந்த ஆமக்கரி இவ்வளோ பிளேம் பண்ணது விஜய் அவர்கள் அப்படிங்கும் போது நாளைக்கே விஜய் அவர்கள் வந்து இவருக்க கூட்டணியில போய் சேர்ந்து எனக்கு வந்து துணை முதல்வர் தாங்க அது போதும், நான் இந்த கூட்டணியில வந்து அப்படி ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, அப்ப இதே வாச்சாத்தியில நீங்க பிளேம் பண்ணி நீங்க குற்றச்சாட்டு வச்ச செங்கோட்டையன் அவர்களும் இந்த கட்சியில இருந்து அப்படியே உங்க கட்சியில வந்து ஜாயின் பண்ணா நீங்க நக்குவீங்களா நக்க மாட்டீங்களா?
செங்கோட்டையனுடைய சட்டப்பையில அம்மா படம். ஏன்னு கேட்டா யார் எப்படி வந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மானமிக்க தலைவர் எங்கள் தளபதி. அப்படியா?
அந்த புலிக்கு கொட்டை எடுத்தாச்சா? இங்க என்ன அப்படின்னா செங்கோட்டையன் அவருக்கு வந்து என்னன்னா ஜெயலலிதா எம்ஜிஆர் அவங்கள வந்து விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மனசுல இல்லவே இல்லை. அவருக்கு வந்து அந்த கட்சியை விட்டு வர்றது கஷ்டமா தான் இருக்கு, சும்மா ஒன்றும் வரல. அவர் எடப்பாடியை பிடிக்காம இனி இதுக்கப்புறம் நம்ம அரசியல் வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும் அப்படிங்கறனால அவர் ஜம்ப் பண்ணி வந்திருக்காருங்கும் போது அவங்கள விட்டுட்டு வர்றது எளிது கிடையாது. இப்ப இங்க என்னன்னா எடப்பாடி அவருக்கு போட்டோவை பாக்கெட்ல வச்சுட்டு வந்திருந்தா நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னா சரி கொஞ்சம் நியாயமா இருக்கே அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
புரிஞ்சதா?
அது இல்லாம இந்த கட்சியில யாருக்கு போட்டோனாலும் யாருக்கு பிடிச்சினாலும் வைக்கலாம், அதுல என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. அதை வச்சு ஓட்டு கேட்க கூடாது அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். இங்க மோஸ்ட்லி என்னன்னா அந்த கட்சியில இருந்து டிஎம்கே ஆர்எஸ்எஸ்ல இருந்து வரவங்க அது பிடிக்காம மொத்தமாவே அறவே பிடிக்காம ஜம்ப் பண்ணி சரி அதுல ஏதோ அவங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடோ இல்ல மனசங்கடமோ இருக்கும், அதை வச்சுட்டு அவங்க இங்க வருவாங்க. மேபி மோடி அவர்களை பிடிக்காம இருந்திருக்கலாம், மேபி கருணாநிதி அவர்களோ இல்ல ஸ்டாலின் அவர்களோ பிடிக்காம இருந்திருக்கலாம். மோஸ்ட்லி அங்கிருந்து யாரும் போட்டோ எல்லாம் வச்சுட்டு வர மாட்டாங்க. அந்த கட்சியை பத்தி தெரிஞ்சிருச்சுன்னா தானாவே இந்த பக்கம் வந்துருவாங்கன்னு தான் அர்த்தம். அது இல்லாம இத்தனை வருஷம் இருந்தவங்களுக்கு அவ்வளவு ஈஸியாலாம் இருக்காது, காலப்போக்கில் அப்படியே மாத்திப்பாங்க, அவ்வளவுதான்.
காவிரி சிக்கல் குறித்து காவிரியிலே தண்ணி தர மறுக்கிற கர்நாடகத்தை ஆளக்கூடிய சித்தராமையாவை டி.கே. சிவகுமாரை கண்டிக்கிறேன்.
நீங்களா பைத்தியக்காரனுங்களா இல்ல மெண்டல் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல அங்க இருந்து டைரக்டா ஓடி வந்து ஸ்டேஜ்ல ஏறி உட்கார்ந்து அதுல ஒரு மைக்க போட்டு பேசுறீங்களா? அனில் குஞ்சா கூட இருந்துடலாம், ஆனா புலிக்கு நீங்க குஞ்சாவோ இல்ல கொட்டையாவோ இருக்கிறீங்க பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் அதை மாத்துங்க.
காவிரியிலே தண்ணி தராத கர்நாடக அரசின் செயல்பாடு அடாவடி தனம். விஜய திராணி இருந்தா, தெம்பு இருந்தா, முதுகெலும்பு இருந்தா, வீரம் இருந்தா, ஏதாவது ஒண்ணு இருந்தா பேச விடுறா பாப்போம்.
இவ்வளவு நேரம் ஒண்ணுக்கு போற மாதிரி பேசிட்டு இப்ப மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஆகிறாம செருப்பு பிஞ்சிரும்.
எனக்கு என்ன புரியலனா நீ சொல்றத அவர் எதுக்குடா செய்யணும்? அவர் வந்து காவேரி பிரச்சனையே கேட்கல, கவின் பிரச்சனையே கேட்கலனா உனக்கு என்ன பிரச்சனை? அவர் என்ன இந்த நாட்டோட சிஎம்? இல்ல நீ ஓட்டு போடாத, உன்னை யாரும் ஓட்டு போட சொன்னா? மக்கள் பாப்பாங்க, தேவைனா போடுவாங்க, போடாம போவாங்க. அவர் இதெல்லாம் கேட்கலன்னா மக்கள் நோட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சா போடுவாங்க, பிடிக்காட்டு போவாங்க.
சவால் விடுறனே.
நீ எவ்வளவு சவால் விட்டாலும் சவால் விட்டு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் இதெல்லாம் கேட்டிருக்கேன், நான் இதெல்லாம் கேட்பேன், நான் இருந்தா இதை பண்ணுவேன், நான் இதை இருந்தா நொட்டுவேன், புடுங்குவேன், வைப்பேன், செய்வேன் அப்படின்னு சொன்னா it's okay. இதுல கேட்பாங்க எந்த கட்சி தான் உண்மையா இருக்கு, எந்த கட்சி தான் அப்போ நாங்க ஓட்டு போனோம் அப்படின்னு கேட்பீங்க. இதைத்தான் நானும் கேட்கறேன். அப்படி பார்த்தா ஒண்ணு பண்ணுவோம், நான் வேணா ஒரு கட்சி ஓபன் பண்றேன், நல்லவங்க எல்லாம் வந்து ஜாயின் பண்ணுங்க, ஆனா இங்க வந்து நான்லாம் காசு தர மாட்டேன், நீங்க கரெக்டா திரள் நிதியை கொடுத்துடணும், நான் கரெக்டா கலெக்ஷன் வைப்பேன், திரள் நிதியை கொடுக்கணும், நான் கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டா காமிச்சிருவேன், வந்து மக்களுக்கு நல்ல ஆட்சியை கொடுக்க நான் ரெடி. நீ ஓட்டு போடுவியா? போட மாட்டேன்ல, ஓட்டு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. சரி யாராவது வரும்போது அதுல கொஞ்சம் சரி நம்ம பார்க்கலாம், அடுத்தது வந்து இவங்க ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா அவங்க மேலேயும் குற்றச்சாட்டு வைப்பாங்க, அவங்களையும் பிளேம் பண்ணுவாங்க. இப்படிதான் காலகாலமா போயிட்டு இருக்கு. நம்ம 10 பேர் நினைச்சா போதாது, 10 லட்சம் பேர் நினைக்கணும்.
திரள் நிதி
இல்ல குழந்தை சாத்தானை ஏவி விட்டு கடிக்க வைக்கட்ட, கண்ட இடத்துல கடிப்பான் சாட்டை சாத்தான்.
நாளைக்கு பிஜேபி வந்து உங்க கட்சியில யாராச்சும் இருந்தா சாவர்கர் நினைவிடத்துல போய் சமாதியில போய் வழிவிடுவீங்களா? இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி.
எனக்கு ஒரு டவுட், தற்குறி நீ சொல்ற எல்லாருமே தமிழர்கள் தான். அந்த தமிழர்களை தான் நீ தற்குறின்னு சொல்ற. நீ தமிழர்களை உயர்த்தியும் பேசுற, அதே நேரத்துல தற்குறின்னு சொல்ற. இத்தனை லட்சம் பேர் இத்தனை கோடி பேர் அந்த கட்சியில இருக்காங்கன்னா அவ்வளவு பேரும் தமிழர்கள் தான். அப்ப அவங்க எல்லாத்தையும் நீ தற்குறின்னு சொல்றனா, இப்ப தான் விஜய் அவர்கள் வந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். இத்தனை வருஷமா எனக்கு தெரிஞ்சு இதுல ஒரு 1% அது உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்களே நாம் தமிழருக்கு. அவங்க வந்து நாம் தமிழர் தம்பிகளா இருந்திருக்காங்க. ஈவன் நாங்களே நிறைய பேர், எனக்கு தெரிஞ்ச விட நிறைய பேர் என்டிகேக்கு வந்து ஓட்டெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்க இத்தனை நாள் வந்து அரசியல் பாடம் என்ன சொல்லி கொடுத்த? அப்போ ஒன்ட்ட இருந்து ஜம்ப் ஆகி வந்தவனுங்கெல்லாம் தற்கூரியா நான் கேட்கறேன். அப்ப நீ இவ்வளவு நாள் அவங்கள தற்கூரியா தான் வச்சிட்டு இருந்திருக்க. இங்க ஜம்ப் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் அவனுங்க அந்த தற்கூரி தரத்தை வெளியே காட்டானுங்க ஒரு சில பேர். அப்படிங்கும்போது நீ அதை போட்டு காட்டணும். அப்ப இத்தனை நாள் நீ என்ன அரசியல் பாடத்தை படிச்சு கொடுத்த நான் கேட்பேன். அப்படி நீ எல்லாரையும் தற்கூரி தற்கூரின்னு சொல்றேன்னா நீ செலக்ட் பண்ணி அப்ப தற்கூரி இல்லாத வீடுகள் இருக்குல்ல, அங்கதான் நீ அப்ப ஓட்டு கேட்கணும் எலெக்ஷன் டைம்ல. எலெக்ஷன் டைம்ல மட்டும் எல்லா வீட்லயும் ஏறி ஏறி இறங்கி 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 போய் ஓட்டு கேட்க தெரியுதுல. அப்ப நீ செலக்ட் பண்ணி என்டிகே ஓட்டு போடானுங்க ஒரு 10 பேர் இருப்பானுங்க ஏரியாவுக்கு. அந்த 10 பேர்ட்ட மட்டும் அப்ப கேளுங்க. லூஸ்தனமா அரசியல் பண்ணிட்டு இருக்கானுங்க. ப்ராப்பரா பண்ணணும். எல்லாரையும் ப்ளேம் பண்றானுங்க. உனக்கு ஓட்டு போடலாம்னு அட்லீஸ்ட் நினைக்கிறவனே நீ ப்ளேம் பண்ணி, ஏன்னா நாளைக்கு எப்படி உன் கட்சி வளரும். இதுக்கு தான் சொல்றது, என்டிக்கும் இல்ல டிவிக்கும் இல்ல டிஎம்கேயும் இல்ல, நல்லதை பண்ணுங்க அப்படின்னு தான் நாங்க கேட்போம். நீ என்டிகேவும் நல்ல விதத்துல நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க தம்பிமார்கள், அவங்களுக்கு எங்க ஆதரவுகள்லாம் இருக்கு. ஆனா இந்த மாதிரி தற்கொலை மாதிரி ஸ்டேஜ் போட்டு பேசுறானுங்களே முக்கிய நிர்வாகிகள், அவனுங்களை பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு. மீதி எல்லாருமே கஷ்டப்படுறாங்களே, இவனுங்களால அவ்வளவு ஓட்டம் போகுதே, அப்ப இந்த கட்சி என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு எதிர்ப்பு நீங்க TVK மேல காமிக்கிறீங்களா, இவ்வளவு வீடியோஸ் போட்டு இவ்வளவு எதிர்ப்பு காமிக்கிறீங்களா? இந்த எதிர்ப்பை நீங்க வந்து டிஎம்கேக்கு மட்டும் நீங்க காமிச்சிருந்தீங்கன்னா இந்த 8% போயிரும் பயந்து நீங்க TVK காட்டுற இந்த எதிர்ப்பை நீங்க ஒழுங்கா ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா நீங்க வந்து டிஎம்கேக்கு மட்டும் அகைன்ஸ்டா பண்ணியிருந்தா இந்த 8 16 கூட மாறி இருக்கும். இதை உங்க தம்பிமார்களே ஒத்துப்பாங்க. மக்கள் என்ன பண்ணிருப்பாங்க, விஜய் அவர்கள் ஓகே ஃபர்ஸ்ட் டைம் வராரு, இவருக்கு போடுற ஓட்டை நம்ம பேசாம இவருக்கு போடுவோம், சீமான் அவர்களுக்கு போட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் வேணா விஜய் அவர்களுக்கு போடுவோம்னு கூட திங்க் பண்ணிருப்பாங்க. இந்த அரசியல், அதாவது இத்தனை வருஷம் அரசியல்ல இருக்கிறானுங்க, இவ்வளவு புக்கு படிக்கிறானுங்க, நமக்கு தெரிஞ்சது கூட இவங்களுக்கு தெரியலனா அப்ப இவங்களை தற்கொலைன்னு சொல்றதா இல்ல வந்து வேண்டாம்.